ஓம் சரவண பவ. ஓம் முருகா போற்றி. அனுசம் நட்சத்திரம், அதாவது காலபுருஷனுக்கு 8வது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசத்தில் உள்ள நட்சத்திரம் தான் 17வது வரும் நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் உயர்நிலைக்கு செல்ல, பொருளாதார மேம்பாடடைய, தொழில் ஸ்தானத்தை மேம்படுத்திக் கொள்ள, கோடீஸ்வர யோகம் பெற்ற பல வழிகளில் ஜாதக அமைப்போடு போராடி கொண்டிருக்கும் உங்களுக்கு உங்கள் நிலையை வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை வெகு எளிவாக செல்லக்கூடிய அருமையான யோக சித்தர் இருக்கிறார். அவர்தான் வான்மீக சித்தர். நாகப்பட்டினம் மாவட்டம் எட்டுக்குடி திரு சுப்பிரமணிய சுவாமி முருகன் திருத்தலத்தில் வன்னிமரத்தில் அவர் ஜீவஜமாதி அடைந்திருக்கிறார். பிரியமான சகோதர சகோதரி, இந்த வான்மீக சித்தரை விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள், அனுச நட்சத்திரத்தில் அவதரித்தவர்கள் அவசியம் சென்று வாழ்வில் 3 முறையாவது தரிசிக்க வேண்டும். தினந்தோறும் இந்த வெற்றி மந்திரத்தை எவர் ஒருவர் 21 முறை ஜபம் செய்து வெளியில் செல்கின்றார்களோ அவர்கள் வாழ்வில் பொருளாதார மேம்பாடு ஏற்பட்டு வாழ்வின் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய யோக நிலை ஏற்படும். ஏனெனில் இந்த வான்மீக சித்தர் அவதரித்த நட்சத்திரமும் அனுஷம். இந்த அனுச நட்சத்திரத்தில் இவர் அவதரித்ததால் இவர் தன்னை நம்புகிறவர்களுக்கும் தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கும் விருச்சிக ராசி உள்ள அன்பர்களுக்கும் யோகம் செய்ய ஆவலாயிருக்கின்றார். அதனால் பிரியமான சகோதர சகோதரர்களே, இவர் புரட்டாசி மாதம் அனுச நட்சத்திரத்தை அவதரித்ததால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோகம் செய்ய அளவுக்கு அதிகமாக காரிய சித்தி உள்ளவராக இருக்கா. முருகப்பெருமானின் பற்று அதிகம் உள்ளவர். விருச்சிக ராசிக்காரர்கள் முருகனின் திருவருளை பெற்றவர்கள். ஓம் சரவண பவ. எனக்கு பிரியமான சகோதர சகோதரி, உலகத்தில் இந்த விருச்சிக ராசியை அவதரித்தவர்கள், அதாவது 27 நட்சத்திரத்தில் 17வது வரும் நட்சத்திரம் அனுச நட்சத்திரம், சனி பகவானின் நட்சத்திரம், மிகப்பெரு புதையல் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்னும் வாழ்க்கையில் யோகம் அடைய வான்மீக சித்தரை பிடித்து கொண்டு இந்த மந்திரத்தை தினந்தோறும் 21 முறை ஜெபிங்கள். ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ஸ்ரீ வான்மீகரே நம.
ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ஸ்ரீ வான்மீகரே நம. ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ஸ்ரீ வான்மீகரே நம. ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ஸ்ரீ வான்மீகரே நம. ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ஸ்ரீ வான்மீகரே நம. ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ஸ்ரீ வான்மீகரே நம. பிரியமான சகோதர சருளை, இந்த ஒளியெழுத்து மந்திரத்தை வான்மீகரை நினைத்துக் கொண்ட தினமும் 21 முறை ஜெபித்துவிட்டு காரிய சித்தியா வேலை விஷயமா வெளியில் செல்லுங்கள். வெற்றி உங்களை தேடி வந்து மிகப்பெரிய குபேரா வாழ்வது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.